ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று காலையிலேயே எழுந்துச்சி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். வாசலில் தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட முடியல ஒரு 5-6 நாளாகவே. ஏன்னா கோலம் மாவு வாங்கி வச்சுட்டேன். மாஞ்சியும் மாஞ்சி குட்டிங்களும் சேர்ந்துட்டு தள்ளி விட்டானுவோம். அது தரையெல்லாம் கொட்டி மண்ணாயிடுச்சு. அதை எப்படி கோலம் போடுறதுன்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். கிச்சனில் வந்து கவுண்டர் டாப்பு ஜாமான் எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டு ஒரு தோசை ஊற்றினோம். முதல்ல மாஞ்சி ஒரே சவுண்டு, பசியாட்டிருக்கு. அவனுக்கு பசி இருந்தாலே நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. அதுக்கப்புறமா என் பையனுக்கு ஒரு வெங்காய தோசை முட்டை தோசை போட்டு வச்சுட்டு நான் இன்றைக்கி பரங்கிப்பேட்டைக்கு போகிறதால காலையிலேயே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். சமைக்கல லஞ்சுக்கு, எப்படியும் சீக்கிரம் வந்துடுவோம். காலையிலே வெளியேன்னு கிளம்பும்போது நம்மளுக்கு நம்மளே அறியாமல் டென்ஷன் அதிகமாக வரும். நம்மளால் முடியாது, அடுத்தவங்க தான் நம்மளை டென்ஷன் ஆக்கிக்கிட்டே இருப்பாங்க. அதனாலேயே நான் முடிஞ்ச வரைக்கும் நான் அமைதியாக இருக்க பார்ப்பேன். அப்படி இருந்தும் டென்ஷன் உண்டாக்கிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ண பார்ப்பேன். முடியாத பட்சத்தில் எனக்கு எல்லா வேலையும் சொதப்பிடும். அடுத்தவங்களுக்காக என்னை மாற்றிக்கும் போது நான் நானாகவே இல்லை. ஆனால் எல்லா வேலையும் கரெக்டாக முடிச்சிடுவேன். நேற்று வெளி வேலை இருக்கிறதால நானும் என் பொண்ணும் கிளம்பிட்டோம். என் பொண்ணுக்கு கடையில் சாப்பிட்றதுன்னா பிடிக்கும். அதனால் இட்லியும் வடையும் வாங்கி சாப்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் பரங்கிப்பேட்டைக்கு. நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் அதில் ஒரு குறை கண்டுபிடிச்சி சொல்கிறவங்கள பார்க்கும்போது நம்ம மேலேயே நமக்கு கோபம் வரும். அதை நினச்சி நினச்சி நானே என்னை பக்குவப்படுத்திக்கிட்டேன். நம்ம ஒன்று நினச்சி செய்வோம், அது தப்பு தப்பாக உல்டாவாக மாறும்போது நம்மளுக்கு மனநிலை எப்படி இருக்குன்ட்டு பார்த்துக்கங்க. நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்ட்டு நம்ம நினச்சிக்கும் போது அப்போ வந்து நம்மளை சேர்ந்தவங்களே நம்மளை ஒதுக்கி வச்சுட்டு இவங்கள்ட்ட சொல்லி என்ன ஆக போகுதுன்ட்டு அவங்க நினைக்கும் போது நம்ம மனசு எப்படி இருக்கும்? எல்லாத்துக்கும் காரணம் பணம் மட்டும்தாங்க. ஒரு வழியாக நானும் என் பொண்ணும் அம்மா வீட்டுக்கு வந்தோம். அம்மா வீட்டுக்கு வந்தால் மிரிண்டா இருந்துச்சு. காலையிலே குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. கூலிங் இல்லை, பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. அம்மா வந்து கோழிங்களுக்கு வெங்காயம் வாங்கி பொடிசாக கட் பண்ணி வச்சுருவாங்க. அந்த கோழிங்க வந்து சாப்பிட்டு முடிச்சிடும். கொஞ்சம் பாத்திரம் இருந்ததால் என் தங்கச்சி வேலையாக இருந்ததால் நானே விளக்குறேன்ட்டு விளக்கி முடிச்சிட்டேன். தேங்காய் பால் செய்கிறதுனா புழுங்கல் அரிசி கூட பூண்டு வெந்தயம் சேர்த்து நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க. வெந்ததும் நல்லா இறக்கிட்டு கட்டியான தேங்காய் பாலை ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி கொடுத்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான ரெசிபி தயார். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா என் தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டு கறி கடைக்கு போனோம். கறிக்கடையில் நாக்கு மீன் தான் வாங்கிட்டு வந்தா என் தங்கச்சி. ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு என் பொண்ணும் பையனும் ஃப்ரைட் ரைஸ் கேட்டதால் கடையில் 2 வாங்கிக்கிட்டு வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். மதியம் லஞ்சும் முடிஞ்சிச்சு. காலையில் தேங்காய் பால் கஞ்சியும் மதியம் ஃப்ரைட் ரைஸும் செஞ்சு முடிச்சாச்சு. லஞ்சு செய்கிற வேலை மிச்சம்.
சாப்பிட்டதும் ஒன்றுமே முடியல, கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். நாங்கள் படுத்த பக்கத்துலேயே வந்து மாஞ்சும் படுத்துக்கிட்டான். சோகம் சோகம் சோகம். அவன் முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை, சோகத்திலே இருந்தான். மாஞ்சி எங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் வந்து தயிர் சாதம், தோசை, எப்பயாச்சும் மீன் ஆஞ்சேன்னா அந்த மண்டையெல்லாம் போட்டால் அவன் விரும்பி சாப்பிடுவான். அதே மாதிரி தான் அவனுவ குட்டிகளும். அவனுவ பிறந்ததுலேருந்து நான் வந்து தயிரை ஊற்றி தான் எங்கே உரைக்குமோன்ட்டு பழக்கிட்டேன். அதே மாதிரி அவனுங்களும் காரம் சாப்பிட்றதில்ல. அம்மா வீட்டிலேருந்து மிளகாய் தூள் எடுத்துகிட்டு வந்தேன், தீர்ந்துடுச்சு. அதை வந்து சம்புடத்தில் கொட்டி மூடி வச்சுட்டேன். இந்த மிளகாய் தூள் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். நம்ம வீட்லேயே தயாரிக்கிறதால மணமாக இருக்கும். எல்லா வகை குழம்பு கிரேவிக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். ஊருக்கும் பரங்கிப்பேட்டைக்கும் அலையிறதால என்னால் வீடியோ சரியாக போட முடியல. 2 நாள் ஆகுது வீடியோ போட்டு. காலையில் ஊற வச்ச சப்ஜா வரையில் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு தேவையான அளவுக்கு சீனி, ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்து நல்லா கலக்கி கூலிங் இல்லாமல் குடிச்சிட்டோம். கொஞ்சம் எனர்ஜியாக இருந்துச்சு. நேற்றைய பொழுது அலைச்சல்லே முடிஞ்சிடுச்சு. பாலை நல்லா காய்ச்சிட்டு பாதாம் மிக்ஸி இருந்துச்சுன்னா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்ஜா வேறு பாதாம் பீசன் கலந்து தேவையான அளவுக்கு சீனி சேர்த்து கலந்து குடிக்கலாம். என் பொண்ணுக்கு எவ்வளோ சமைச்சாலும் நூடுல்ஸை தானே சமைச்சு சாப்பிட்றது தான் அவங்களுக்கு ஹாபி. வர்ற வழியிலே ஒரு பாக்கெட் மாவு வாங்கிட்டு வந்துட்டேன், டின்னருக்கு தோசை ஊற்றிக்கலான்னு. வீட்டில் எதுவுமே இல்லை, வெறும் வெங்காயம் தக்காளி தான் இருந்துச்சு. அதில் ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு கடப்பாவாக அரைச்சிட்டேன். தாளிக்கல, தாளிக்காமல் செஞ்சாலும் சூப்பராக தான் இருக்கும். தோசையை ஊற்றி கடப்பா வச்சு நைட்டு டின்னரை முடித்தாச்சு. முதல் தோசையை மாஞ்சிக்கு சுட்டு தான் போட்டேன். மாஞ்சி பசியில் அலறு அலறுன்னு அலறுனான். அவன் பசியை போக்கிட்டு தான் நாங்கள் மறுபடி கடப்பா அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.